Bridal makeup அதெல்லாம் சொல்லுவாங்க, மேக்கப், பெண்களை அலங்காரம் பண்ற விஷயங்கள் போன்றவை எல்லாம் உங்களுக்கு அதிகம். இப்போ மிதுனராசிக்காரர்கள் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற போகிறது. கல்யாண வாழ்க்கையில திருப்திகரமே இல்லை சார், எனக்கு இன்னொரு கல்யாணம் ஆகுமா நான் யோசிக்கிறேன் சார். கவலைப்படாதீங்க, குரு ஏழை பார்த்துட்டாரு.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மிதுன ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் சார். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீங்க இந்த வருடம் ஜெயிக்கலைன்னா எந்த வருடம் ஜெயிக்க போறீங்க? இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு புதிய வருடம். அதாவது சார் நல்லா புரிஞ்சுங்க, இது வரைக்கும் பிறந்ததுல இருந்து உங்களுக்கு ஜாதகம் சொல்ற என்ன தெரியுமா சொல்லியிருப்பான், உங்களுடைய இருபத்தஞ்சு வயதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் இழந்து அடிபட்டு உதப்பட்டு மிதிபட்டு அப்புறம் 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 அதுவே பழகிரும் அப்படியா. அந்த மாதிரி மிதுனராசிக்காரங்க ஜோதிடம்லாம் கேட்டதெல்லாம் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களை எப்படிலாம் வெறுப்பேற்றணுமோ சார் நல்லா புரிஞ்சுங்க. ஆஃபீஸில் கூட எல்லாரும் டென்ஷனாலாம் போகிறதில்ல, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆஃபீஸில் எல்லாருக்கும் நான் திட்டுவார் சார். நம்ம கம்பெனிக்கு ஒரு ஒம்பது மணி கம்பெனிக்கு பத்து மணிக்கு போவோம் சார். நம்மளை போட்டு கொடுக்குறதுன்னு ஒரு நாலு பேர் உட்காந்துருப்பான், அதுக்குள்ளே மேனேஜர்கிட்ட போட்டு கொடுத்துருவான். அது மாதிரி பார்த்து பார்த்தீங்களா சார், பார்த்தீங்களா நீங்கள் எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம் அப்படிமா. அதே சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் வேலைக்கு போக மாட்டோம், உட்காந்து எல்லாத்தையும் எடிட் பண்ணி முடிச்சு பத்து மணிக்கு தான் போவோம். ஆனால் அதை சொல்கிறதுக்கு இங்கே ஒரு ஜீவன் கூட இருக்காது. பார்த்தீங்களா சார், இவன் லேட்டாக பத்து மணிக்கு தான் போகிறான்னு சொல்கிறது யாருமே இருக்க கூடாது. அது மாதிரி தான் இந்த உலகம். மிதுனராசிக்காரர்கள் உழைப்பை கொட்டியிருப்பீங்க, உங்கள்ட்ட இருக்க நெகட்டிவை மட்டுமே இந்த உலகம் சொல்லியிருக்குமே தவிர நீங்கள் நிறைய பாசிட்டிவ் பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி நீங்களும் சொல்ல மாட்டீங்க, அவங்களுக்கும் சொல்றதுக்கும் உங்களுக்கு ஆள் இல்லாமல் போயிருக்கும். இதான் மிதுனராசிக்காரங்களே பெரிய ப்ராப்ளம். ஸோ பத்துல சனி, இப்படை தோற்கின் எப்படை விலவு தான் சொன்னேன். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. அரசன்லாம் வேணாம் சார், இஎம்ஐ கட்டினா போதும் சார். நிறைய பேர் பிரச்சனை இன்னைக்கு தான் சார், நம்ம எதுக்கு வேலை செய்கிறோம் நமக்கே தெரியல. உண்மையிலே சொல்ல, நம்ம எதுக்கு வேலை செய்கிறோம்? நம்ம இஎம்ஐ கட்டுறதுக்கு வேலை செய்கிறோம். ஒரே வாரத்தில் சொன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்கு சம்பாதிக்கல, இஎம்ஐ கட்டுறதுக்கு சம்பாதிக்கிறோம். ஸோ அப்போ அந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் வாழ்க்கை இப்படிதான் ட்ரையா போகும். எட்டாம் வீட்டுல சனி வேற, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. வர்ற போறவன்லாம் சார் சும்மா சொல்லக்கூடாது சார், என் வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம் நீங்க யார்ட்டையா கேளுங்க, மிதுன ராசிக்காரங்கிட்டலாம் கேட்டு பாருங்க. பாவம் இந்த ரெண்டரை வருஷமா ரொம்ப பரிதாபப்பட்டிருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் விடுதலை. காரணம் என்னன்னா, எட்டக்கூடிய சனி பகவான் ஒன்பதுக்கு வந்து பத்துக்கு வந்துட்டார். பத்துல இருந்த ராகு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இதை விட நல்ல நேரம் என்ன? ராசியில குரு அஞ்சு ஏழு ஒன்பது. சார் குழந்தை விஷயம், யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் குழந்தையே தரப்போறார் குரு பகவான், குழந்தையே தரப்போகிறார். குழந்தை குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, உங்களுக்கு குழல் இனிது யாழ் எழுது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
நிறைய பேர் இருக்கான் சார் இந்த மாதிரி வந்து குழந்தை பெற்றுக்கிறதுலையே வெரைட்டி ஆஃப் திங்கிங்ஸ் இருக்கிறவங்களாம். நான் என்னைக்கு டீம் லீடராக வரணும், ஆமாம் அது வரைக்கும் எனக்கு குழந்தை வெயிட் பண்ணும், என்னைக்கு டீம் லீடராக வரணும் அன்னைக்கு தான் சார் நான் குழந்தை பெற்றுக்கலான் இருக்கேன். முப்பது வயசுல கல்யாணம் பண்ணேன் சார், முப்பத்தி ஏழாவது ம் இன்னும் குழந்தை பெற்றுக்கவே இல்லையே, ஏன்? பாலிசி. ஆமாம், பெரிய இன்சூரன்ஸ் பாலிசி சார். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வருடம் யாரெல்லாம் வந்து இந்த பாலிசிலாம் கொஞ்சம் கீழே போட்டு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கோங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்கும் கடவுள் ஒரு பாக்கியம் தருவார். அப்பயே அந்த வரத்தை வாங்கிக்கிறவங்க குழந்தை பெற்றுக்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, உண்மையிலேயே பிறக்காம தள்ளி போகிறவங்க பாவம், அவங்கள விட்டுருங்க. நான் சொல்றது தன்னால் ஏற்படுத்தக்கூடியது, தானே வேணும்னே குழந்தை பெற்றுக்காம இருப்பாங்க, அவங்கள சொல்கிறேன். அவங்களாம் கொஞ்சம் ஈகோ பெருமானத்தெல்லாம் விட்டுட்டு இந்த வருடம் குழந்தை பெற்றுக்கிறதுனால குரு பகவான் உடம்புலேயே உட்காந்துருக்காரு, அஞ்ச பார்க்குறாரு. சொத்து சொத்து சேர்த்துறது சார். இப்போ நீங்கள் இந்த அமெரிக்கா மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சொத்தெல்லாம் வச்சுருப்பாங்க, நிறைய வீடு இருக்கும், பிளாட் இருக்கும், கார் இருக்கும், எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. எல்லாமே பேங்க்கு, கடன், இஎம்ஐ, ஒரு சொகுசு வாழ்க்கை மாதிரி அது. ஆனால் அது எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி இந்தியாவில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம், பெரும்பாலும் எதை வாங்கினாலும் நம்ம வந்து நிறையா நம்மளுடைய காசை சேர்த்து வச்சு வாங்குற பழக்கம். இன்றைக்கெல்லாம் அந்த பழக்கமும் போயிருச்சு. இன்றைக்கி எல்லாமே கடன். முன்னொரு காலத்தில் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குறதுக்கு இரநூறு பேர்ட்டு கையெழுத்து வாங்கணும் சார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலை திறந்தா போதும், மொபைல் கடன் வாங்கிக்கிறியா, பைக் கடன் வாங்கிக்கிறியா, அமெரிக்கா போகிறேன் கடன் வாங்கிக்கிறியா, எப்படியா நம்மளை கடன்காரனாக்கி விட்டான் சார். அது அப்போது இந்த ஐந்து குடைவன் சேரும் போது சொத்து சேரும். சொத்து வந்து நீங்கள் சேர்த்து வச்சு சேர்த்துவீங்க. இந்த சொத்தை வீடு வச்சிருக்கிறவன்லாம் வீடு வச்சிருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களாம் ஹவுசிங் லோன் போட்டவங்க, அப்படி வேணா வச்சுக்கங்க. வீடுங்கிறது வாங்கி வச்சுக்கிறவங்க தான் வீடு வச்சுக்கிறவங்க. அப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்க, ஏழாம் இடத்தை குரு பார்வை பார்க்கிறார். குரு ஏழை பார்க்கறதுனால சார் ஃபாரினுக்கு நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு யோகம் வருது சார். சில பேருக்கு இந்த யூகே மாதிரியான கண்ட்ரீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா லாட்ரியில் குழுக்கள் போடுவாங்க. அந்த குழுக்களில் விழுந்தாதான் அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் ஏற்படும், அந்த வாய்ப்பு கிடைக்கும் போன்ற விஷயங்கள். ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிற பாக்கியஸ்தானத்தை, பானை பிடிச்சவளுக்கு பாக்கியசாலிம்பாங்க. அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் கிடைக்கும். நம்ம என்னவோ பண்ண போவோம், அது வண்டி நம்ம நம்ம ஒரு பக்கம் வண்டி ஓட்டினா அது ஒரு பக்கம் போவோம். அந்த மாதிரி தான் சார். இது வரைக்கும் வாழ்க்கையில் நான் எந்த பக்கம் ரைட்டாக ஓட்டி லெஃப்டில் திரும்பி தப்பாக தான் சார் போயிருக்கு. ஆனால் இனிமேல் தப்பாக போகிற வண்டி கூட உங்களுக்கு ரைட்டாக போகும். காரணம் என்னென்னா குரு பகவான் ஒன்பதை பார்த்துறாரு. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வண்டி, வாகனம், ஐடி போன்ற விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களோட ஆடைகள், அதாவது வந்து இந்த காஸ்ட்லியான ஆடம்பர ஆடைகள், ஆடம்பர அணிகலன்கள் போன்றவற்றெல்லாம் நீங்கள் அணிய அணிய உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு அது பல்கி பெருகும். பிரைடல் மேக்கப் அதெல்லாம் சொல்லுவாங்க, மேக்கப், பெண்களை அலங்காரம் பண்ற விஷயங்கள் போன்றவை எல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். ஸோ அப்போ மிதுனராசிக்காரர்கள் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறப் போகிறீர்கள். இது வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு கல்யாணம் இல்லை வந்து கல்யாண வாழ்க்கையில திருப்திகரமே இல்லை சார், எனக்கு இன்னொரு கல்யாணம் ஆகுமா நான் யோசிக்கிறேன் சார். கவலைப்படாதீங்க, குரு ஏழை பார்த்துட்டாரு. ஏற்கனவே பண்ண கல்யாணமே அவங்களே சார். நிறைய பேர் டவுட் கேட்குறேன் சார், Simple doubt தான். குருஜி, நான் ஏன் ரெண்டு கல்யாணம் பண்ணக்கூடாது? நான் ரெண்டு கல்யாணம் பண்ணால் என்ன தப்பு? Mister Muruga have two wives, Mister Krishna have two wives, then why should I don't have two wives? ஏன் நான் ரெண்டு ஒய்ஃப் கட்டக்கூடாது? Good question. Krishna வந்து பார்த்தீங்கன்னா கம்சரை கொண்டிருக்கார். கிருஷ்ணா மகாபாரத யுத்தத்துக்கு தலைமை தாங்கினார். கிருஷ்ணா பல விதமான சாகசங்கள்லாம் புரிஞ்சார். அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, அப்புறமா இந்த ரெண்டு மணி கதையை பேசலாம். அந்த மாதிரி முருகா முருகா இச்சு பெரிய காட், அவரை வந்து சூரபத்மனை கொலை பண்ணார், என்னமெல்லாம் பண்ணார். அவர் ரெண்டு மணி கட்டிக்கிறார். நமக்கு எதுக்கு சார் அந்த ஆசை? அப்போ குரு ஏழை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஏழாம் இடத்தை வந்து சார் நிறைய பேர் அந்த பழைய ஒய்ஃப் ரெண்டு ஒய்ஃப்னு சொல்றாங்க சார். எல்லார் ஜாதகத்திலையும் எல்லாருக்கும் மேஜர் டவுட்டே அதுதான் சார். எனக்கு ரெண்டு கல்யாணம் நடக்குமா? எனக்கு முதல் கல்யாணம் நடக்காதா? உங்களுக்கெல்லாம் என்ன சார் அப்படி ஆசை? ரெண்டு கல்யாணங்கிறது அவ்வளோ ஈஸியான வேலைலாம் கிடையாது. குரு ஏழை பார்க்கும்போது முதல் திருமணத்தில் ஏற்பட்ட கான்ட்ரவர்சிக்கான தீர்வை கண்டுபிடித்து, சரிம்மா ஓகேம்மா நீதாம்மா பெரிய புச்சாலிம்மான்னு சொல்லி ஓகேம்மான்னு குடும்பத்தை சேர்த்துட்டு வாழ்கிற வழியை பாருங்க. குரு ஏழை பார்க்குறாரு சார். ஐயோ நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டேனே குருஜி, போதும் சார். நிறைய நேரத்தில் நம்ம பிரச்சனைகள், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சார் என்ன பண்ணா, அவனுக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை. அவன் ஒய்ஃப் அவனை அடிச்சிட்டா, புரியுதுங்களா? அவன் போய் என்ன பண்ணுறான், அவன் பெரியப்பாட்ட போய் சொல்கிறான், பெரியப்பா என் ஒய்ஃப் என்ன அடிச்சிட்டா. அடி எப்படி அவள் அடிப்பா, அவளெல்லாம் நீ விடக்கூடாது, நீ யாரு, ஆம்பளை சிங்கம், நீ அவளை தூக்கி போட்டு மிதிக்கணும், அதான் கரெக்டு அப்படின்னு அவர் அட்வைஸ் கொடுக்குறாரு. உங்கள் அப்பாட்ட போய் அவர் போய் கேட்டார், அப்பா அப்பா இந்த மாதிரி நான் வந்து எங்கள் என் ஒய்ஃப் என்ன அடிச்சிட்டாப்பா. அது எப்படிடா அவள் அடிக்கலாம், அடிக்கிற அளவுக்கு நீ என்னடா சும்மா இருக்க, அவளை பார்த்துட்டு சும்மாவா இருந்த அப்படின்னு அப்பா சொல்றாரு. இப்படி வேறுபட்டவங்க வேறுபட்ட கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க சார். அப்பா அடிச்சு அம்மா வாங்கிட்டாங்க, இது அவங்களோட குடும்ப பந்தம். பெரியப்பா அடிச்சாரு, பெரியம்மா வாங்கிட்டாங்க, இது அவங்களோட குடும்ப பந்தம். நம்ம அடிச்சா நம்ம ஒய்ஃப் வாங்கிக்குவாளா வாங்கிக்க மாட்டாளாங்கிறத ஒரு நிமிஷம் யோசிங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒவ்வொரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சில அடிச்சுதான் புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப குரு ஏழை பார்க்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு புரிய வைப்பார். யாருடைய லைஃப்பையும் ஃபாலோ பண்ணாதீங்க சார். அவர் அவர் ஒய்ஃப் எப்படி ஹேண்டில் பண்ணாரோ அதை நீங்கள் உங்கள் ஒய்ஃபை ஹேண்டில் பண்ண அவசியம் கிடையாது. உங்கள் ஒய்ஃபுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரோஜா பூ எடுத்துகிட்டு போய் I love யூன்னா சமாதானம் ஆயிடுவாங்க. அப்போ அந்த வேலையை பண்ணிட்டு போங்க. நீங்கள் ஏங்க இவனை ஃபாலோ பண்ணுறீங்க? திஸ் மல்லிகைப்பூ பாய், this மல்லிகைப்பூ அண்ட் அல்வா பாயை நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க? இவர் வேறு டிபார்ட்மெண்ட், அவர் அவங்க காலம், இது நம்ம காலம். ஸோ அப்போ வாட்ஸ்அப்பில் I am sorry என்ன மன்னிச்சிருன்னு கேட்டு சமாதானம் பெண்கள்லாம் இருக்காங்க. ஸோ நம்ம எப்படி சமாதானப்படுத்துகிறோமோ, அப்போ குரு ஏழை பார்க்கும்போது அந்த தம்பதிகளுக்குள்ள இருந்த பிரிவினை, இந்த நடுவில் இருந்த அந்த சுவர் இருக்கு இல்லையா, அந்த பிரிவு சுவர், அதெல்லாம் உடஞ்சி நீங்கள் சேர்ந்துருவீங்க. நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு விரலெல்லாம் பணம், சூப்பராக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். அப்பாவுக்கு வந்து அதுனா அப்பா உடம்பு நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, அப்பாவை நான் அங்கே தான் பார்த்துக்கணும் குருஜி, நான் என்ன செய்யறதுன்னே தெரில, அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவர் எப்போ பார்த்தாலும் பேஷண்ட்டாகவே இருக்கார். நான் வந்து ஒரு சாதாரண பிரச்சனைக்காக கூட்டு போனேன், அங்கே போய் பார்த்தாலும் தெரியும் லங்ஸில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குங்கிறத அப்புறமா தான் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம் போன்ற பிரச்சனைகள். ஸோ ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நெஞ்சு வலிக்குதுன்னா அவங்க சொல்கிறாங்க ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும் எடுக்க சொல்கிறாங்க, அதை மட்டும் எடுக்காமல் டோட்டலாக ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணி இதுக்கு பேரலாக வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசித்து அவர் ஒரு கண்காணிப்பிலே வச்சிருக்கிறது நல்லது. உடம்பு சரியில்லாத அப்பாவாக இருந்தால் இன்னும் கூடவே இருந்து பார்த்து அவருக்கு வந்து அவரை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஆக மிதுன ராசிக்காரர்கள் ராசியில குரு அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். குழந்தை பிறப்புக்கான விஷயங்களை உங்களுக்கு பிளெஸிங்காக கொடுப்பார். இந்த பக்கம் என்னடான்னா ஏழை பார்த்து உங்களுக்கு காதல் திருமணத்துக்கான தீர்வுகள், உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்குள்ளே இருந்த தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் சரி பண்ணி தருவார். இந்த பக்கம் சனி பகவான் பத்தில் வந்துட்டார், தொழில்காரகன், தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணி தருவார். ஆக மிதுனராசிக்காரர்கள் காட்டில் மழை, ஏற்றமும் மாற்றமும் உயர்வும்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.